பூஞ்சைகளுடைய பத்திரத்தை உங்களுக்கு முடிச்சு தரணுமா, மாமாட்ட வேலைக்கு போனால் போதுமா? ரெண்டில் ஒரு கேள்விக்கு விட
பத்திரத்தை முடிச்சு தோப்பு புஞ்ச பத்திரத்தை
முடிச்சு தந்தால் போதும். மாமாட்ட வேலைக்கு போகணும்னு இவா கேட்டான்னா ரெண்டில் ஒன்று முடிச்சு தரேன். எது வேணும்? மாமாங்கிற உறவு வேணுமா, என் சொத்து எனக்கு போதுமா? எது வேணும்? ஒரே முடிவு வந்தால் இன்றைக்கே முடிச்சிருவோம்.
என் சொத்து எனக்கு.
உனக்கு உனக்கு
அவங்க முடியல ஐயா.
இல்லையே, உன் உள்மனசுக்குள்ள இந்த வார்த்தை வரலையே. எனக்கு ரெண்டும் வேணும். உண்மையா இல்லையா? பாத்தியா, எதையும் சொல்லி என்ன நடக்க போகுது? என்ன விஷயத்தை நடத்தி தந்தா போதாதா? என்னம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க,
ஐயாவுக்கு தான் எல்லாம் தெரியும். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலைங்க.
தெரியல. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. அன்பையும் உறவையும் காட்டி உரிமைகளை பறித்து கொள்வான் மனிதன். அன்பையும் உறவையும் காட்டி. ஒரு நாள் தேவையில் இந்த கோயிலுக்கு ஒரு பொம்பளை வந்தா, அவளை உன்னை நான் காப்பாற்றுறேன், உனக்கு எல்லா உறவு சுரவும் பார்க்கேன், நீ என்னை நம்பிக்கான்னு சொன்ன உடனே அவள் வீடுல இருந்து தோட்டத்திலேருந்து எல்லா பத்திரத்தையும் அவங்கள்ட்ட தூக்கி கொடுத்துட்டான். அவன் மெல்ல மெல்ல அவளை இலக்கி வாழ்க்கை செய்கிறத மாதிரி வச்சு கடைசி ரஞ்சனும் எல்லா ரைட்டையும் எழுதி கையெழுத்தை வாங்கி பொண்ணை போல வச்சுக்கிட்டான். கடைசி வரை அந்த பத்திரம் என்ன செய்யலை, மீளலை. அவளுக்கு ப்ரெஷர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இங்கே வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு ஊர் காரைக்குடி, திருநெல்வேலியில் இருக்கா, சமையல் வேலைக்கு போகிறா இப்போ. அதை போல உரிமையும் சொந்தத்தையும் காட்டி அறிவை மயக்கி நம்முடைய உரிமைகளை பறித்து கொள்ளும் மனம் உடையவன் நீ நம்பும் மனிதன்.
உண்மைதான். ஆமாம் ஐயா.
நீ நம்பும் மனிதன். அப்படிப்பட்டவனுடைய அன்பு பாசம் வேணும்னு கேட்டு உன் தோப்பு புஞ்சில இழக்கிறது சரியா தப்பா?
இல்லை ஐயா, சொத்து தான் ஐயா வேணும்.
அப்ப அவன் வேண்டாம்னு சொல்லு, குளிந்துட்டு வாப்போ.
வேண்டாம் ஐயா.
ஆனலை நீரென்றெண்ணி கடுவெளி தெரியும் மானை போல், மானூறு இலவு காத்த மதியில்லாத கிள்ளையைப் போல் நான் உன்னை நம்பி வெகு நாளை போக்கினேனே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? காணல் நீர்னா என்ன தெரியுமா? கார்லையோ இரு நடந்து போய்கிட்டு இருக்கையில ரோட்டில் நிறைய தண்ணி கிடக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் போனால் அது தண்ணி இல்லை, அது ஒரு பிரகாசமான ஒளி. ஆனால் மான் என்ன செய்யுமா, அந்த ஒளியை பார்த்துக்கிட்டு இது தண்ணி தான், தாகத்தை தீர்த்துடுறான் அப்படின்னு நினச்சி போகும், அங்கே இருக்காது. அதான் காணலை நீரென்று எண்ணி கடுவெளி தெரிந்த மான் போல், காட்டு வழியில் நடந்த மானை போல். அடுத்த வார்த்தை, மானுறும் இலவு காத்த மதியில்லா கிள்ளையை போல். மானை போல கிளி அப்படி பறந்து வந்து இறையில்லாம பழங்கள் கிடக்கான்னு தேடி வந்துச்சான். ஒரு மரத்துல அப்படி காயா காய்ச்சி கிடந்துச்சு.
அதை போய் கொத்தி பார்த்துச்சு. டக் டக் டக்குன்னு சத்தம் கேட்டுச்சு. இனிப்பும் இல்லை, புளிப்பும் இல்லை, கசப்பும் இல்லை. ஆனால் காயின்னு தெரிஞ்சுக்கிடுச்சு. காயின்னு தெரிஞ்ச உடனே என்னைக்குனாலும் ஒரு நாள் இது பழுக்கும், நமக்கு கிடைக்கும்னு காத்திருந்துச்சு. கடைசியில் அது நெத்தாகி பஞ்சா பறந்துருச்சு. அதுதான் இலவங்காய். அந்த இலவங்காய் காய்க்கும் என்று சொல்லி கிளி காத்திருந்தது போல, என்னைக்காவது எங்க மாமா மனசு உருகும், அவர் மனசு மாறும், தங்கமா எழுதி கிழிச்சிருவாருன்னு நீ நினைச்ச. சந்தானா தரல. அப்போ நான் உன்னை வெகு நாளாக நம்பி ஏமாந்தேன். கிளி இலவங்காயை நம்பி ஏமாந்தது மாதிரி கோடி ரூபாய்க்கு சமமான சொத்தை இழந்து இன்னைக்கு கண்ணீர் விட்டு உட்கார்ந்துருக்கேன். நீங்க வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வாங்க, வாங்கி கொடுன்னு உத்தரவு. பத்திரமும் தந்துருவேன். அந்த பத்திரத்தை இன்னொரு இடத்துல செக்யூரிட்டிக்கு போட்டு வச்சிருக்கு.
ஐயா ஒரு நோட்டை ஏமாத்தி கையெழுத்து வாங்கி வச்சிருக்காங்க.
புரியுதா? செக்யூரிட்டிக்கு இன்னொருத்தங்கிட்ட போட்டு வச்சிருக்கு ஒரு கான்ட்ராக்டுக்கு. புரிஞ்சுக்கணும். அது கேன்சல் ஆகிறதுக்கு இன்னும் 3 மாதம் டைம் இருக்கு. அதுக்கு முன்னால் அதை உங்களுக்கு தரத்துக்கு உதவியாக்கி தரேன், வாங்கி தந்துடுறேன். சொத்தை காப்பாற்றி உன் பிள்ளை குட்டிகளை காப்பாற்ற வழிவகுத்து தரேன். கண்ணை முடிக்கா, இனிமே நம்பக்கூடாது, சரியா? மடி எப்படி? மாமனும் இல்லை மச்சானும், சொத்து உண்டு சுகம் உண்டு. இந்தா நல்லா இருக்கும்.
ஐயா எனக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு.
என்னையே நம்பி கும்பிடு, உன் நெஞ்சு வலியெல்லாம் போயிரும். இது மனம் சம்பந்தமானது, நோய் இல்லை. ஓடு, பயப்படாத, தைரியமா இரு. ஒருத்தர் ஒன்றும் செய்ய முடியாது. போயிட்டு வா. விருதுநகர் சாமி, என் தாலியை சும்மா சுமந்துக்கிட்டு இருக்கேன். என் தாலியை சும்மா சுமந்துக்கிட்டு இருக்கேன். என் புருஷனை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொன்னது யாரு? நீ, நீ, நானும். ரெண்டு பேரும் அதே கேள்விக்கு வந்திருக்கீங்களா? ஒன்று போல நின்னுங்க. குழந்தை இருக்கிறது யாருக்கு? உனக்கு குழந்தை இருக்கா? ரெண்டு பேருக்கு இல்லை. அடாடாடாடா. சென்னையில் தொடர்பு உள்ளது யாரு? நீ பாத்தியா? வந்து உட்காரு, நீ போ. இன்னொரு தான் காலில் வந்துட்டு வா. அந்த உறவில் இருக்கின்ற மயக்கத்தை தீர்த்தால் மனம் திரும்பிவிடும். எனக்கு திரும்பும்? அந்த மனதை உன் பக்கம் இழுத்து கொண்டு வரணும், வாழ்க்கையை சரியாக்கணும். வேணும்னு நீ முடிவெடுத்தனா திருப்புவோம், வேண்டாம் அவர் அந்த பாதைக்கே போட்டுவோன்னு முடிவெடுத்தாச்சுன்னா மாற்றிக்கிடுவோம். என்ன செய்யணும்?
வேணும் சாமி.
யாருக்கு? அவன் வாய் திறக்க மாட்டுக்கா?
கடலுக்குள்ள மிஷின்லாம் கொண்டு போய் மண்ணுக்கு கீழே வானம் தோண்டி பில்டிங் எழுப்பி பாலம் கட்டி வீடு கட்டி பெரிய ஆபீஸே கட்டி வச்சிருக்கு இந்த உலகத்தில். கடலின் ஆழத்தையே அப்போ பார்த்தாச்சு. ஆனால் பெண்ணின் மனதின் ஆழத்தை யாரும் செய்யல, யாரும் நீ நினைக்க. அப்படி அவருடைய மனசு வேற பக்கம் திரும்பி இருந்தால் அப்படி கொச்சப்பட்ட மனசு எனக்கு தேவையில்லை. புரியுதா? என்னது புரியுது?
இதான் சொல்றீங்கன்னு புரியுது.
அதனால சுத்தமா இருந்தா அந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கட்டும். அவருடைய மனம் வேற மாதிரி இருந்தா என் வாழ்க்கைக்கு விதி என்னவோ அதை நான் பார்த்துக்கிடுவேன் அப்படிங்கிற உள் மனசு உனக்கு பேசிக்கிட்டு இருக்கு. புரியுதா? உண்மையா இல்லையா சொல்லு.
உண்மைதான்.
அதனால அவனை திருத்தி கொண்டு வர்றதுக்கு எனக்கு முடியும். உன் வாழ்க்கையை சரியாக்கிறதேன். போதுமா? இப்ப ஆமாம்ப வீட்டில் போய் வேண்டாம் பிறைய சொல்லுவாளா? இதுவரை வாய் திறந்து சொல்லலை சாமி. ஆனா அதை பெருசா நினைக்காம அசால்ட்டா இருக்கா, அது மட்டும் தெரியுது. அப்ப அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீ புரிஞ்சியா? இதுவரை நான் புரிஞ்சிருவேன். ஒரு மாசம் ஆகட்டும், வெளிச்சத்தை வெளியே கொண்டு வரேன். கால் வந்துட்டு வா. வீட்டுக்கு வந்துட்டு என்ன செய்ய?
அதுதான் சாமிகிட்ட கேட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி
கொண்டு வந்து விட்டுட்டு வந்துட்டுமா?
உங்க.
இருக்கவங்கயா கொஞ்ச நாள் கதை ஓட்டி பார்ப்போம். ஓடனா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம கதையை பார்க்க நம்ம மாட்டு வந்துடுவோம். அதானே உண்மை. என்ன முழுசா திருத்தி அந்த வண்டியை ஒழுங்காக ஓட வைக்கணுமா வேண்டாமா? இந்த முடிவு நீ எடுக்கிறதுக்கு 40 நாள் உனக்கு அவகாசம் தாரேன். இன்னும் 4 வாரம் என்னை வந்து பார்க்குறேன். அதுக்கு பிறகு உனக்கு முடிவெடுத்து உன் வாழ்க்கையை சரியாக்குவேன். கால் விட்டுவான். கோர்ட்டில் ஏன் வாய்தா போடுறாங்கன்னு தெரியுதா இப்போ உங்களுக்கு? அந்த உள்ளம் பக்குவப்படுறதுக்கு தான். மன்னவனும் நீயோ வளநாடும் உன்னதோ உன்னை அறிந்தோ இக்கவி ஏற்றினேன் உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளா கொம்பு. குரங்கு பிடிக்காத கொக்கும் இல்லை, குரங்கு திங்காத பழமும் இல்லை. உண்மையா இல்லையா? அதை மாதிரி தான் மனித குரங்கு, மரக்குரங்கு. ஆண் குரங்குக்கு ஒரு மரம் கிடைச்சா பெண் குரங்கு ஒரு கிளை கிடைக்காமலா போயிடும்? என்ன ஒன்று சொல்ல மாட்டுக்க? குரங்கு இருக்க குரங்க வேண்டாம்னு சொல்ற கொப்பு இருக்கா? குரங்கு வேணா ஒரு கொப்பை வேண்டாம்னு சொல்லும். ஆனால் ஒரு கொப்பு கிளை குரங்கே நீ என்னை தொடாதே, என்னை பிடிக்காதே அப்படி சொல்றதுக்கு இருக்கா எங்கேயாவது? உண்டோ குரங்கேற்கா கொம்பு? இல்லை. கம்பனின் கவிநயம். அதனால பிடிச்சாலும் பிடி, புளியங்கொப்பை பிடி, கீழே விழாத அளவுக்கு பிடிக்கணும். சரிதானா? அதனால் கொஞ்சம் பொன்னம் போல இருப்போம். 40 நாள் கழியட்டும், நாய்பட்ட பாடுபடுதானா அல்லது நல்லவனாகதான்னு தெளிவு கண்போம். பொறுமையாக இரு.
சந்தோஷமா இருக்கு. karuppasamy அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் காலில் வந்துட்டு வாங்க. என் மகன் ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறவன செம்மையாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? என்னாலும் என்னுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் போதும் என்று நினைக்கிறது உன்னுடைய மனம். மகனுக்கு வேலையில இடைஞ்சல்லாம காப்பாத்தி தரணும்னு உத்தரவு. அதே போல இப்ப கிடைக்கிற பரிசுல வலிமையான ஒரு பரிசை நான் வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன். பம்பர் எடுக்கணும், அசத்திடுவோம். கால் விட்டு வரலாம். எனக்கு ஒரு சீட்டு சொல்லுங்களேன். காப்பாத்தி தரேன். சக்தி உண்டு, பரிசும் உண்டு. அதே அம்பை இல்லை, அம்பை தன் கணவனை பற்றி கேட்டு வந்தது யாரு? யாருமா? நீ தானம்மா?
ரெண்டு பேரும் ஒன்று தான், கணவன் இல்லை, பிள்ளைகளுக்கு.
என்ன கேட்கணுமோ புருஷனை பத்தி? நீ கேட்டு வந்த கேள்வி இது இல்லை. சாமி கேட்டுட்டா இருந்த சான்ஸை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஆமான்னு சொல்லி உட்காந்துட்ட நீ. உண்மையா இல்லையா? ஏய் ஏய், யார்கிட்ட போய் சொல்லுத? ஆனாலும் உன்னை காப்பாற்றணுங்கிற ஒரு முடிவுக்காக நானும் உட்கார சொல்லி அந்த உத்தரவை சொல்ல விரும்பிட்டேன். கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டமனைக்கு தென்பால் பார்க்கும் பொழுது ஒரு வாய்க்கால் ஓட ஓடுது. ஓடுதா?
இல்லை.
ம், பக்கத்தில் வாக்கா. உங்க வீட்டு எல்லையில ஒரு வாய்க்கால் கரையில சொல்லமான சாமி இருக்கார, இருக்காரா? அந்த எல்லைக்குள்ள போகும்போது உன் இல்லத்தை பத்தி பார்த்தேன். 2.5 ஆண்டு காலங்கள் வீட்டுக்குள்ள கடனும் மனவேதனையும் நடக்கு. வாஸ்தவமா? அதே போல இப்போதைக்கு பொன்பொருள் எல்லாம் நஷ்டப்பட்டு கஷ்டத்துல தான் இருக்கு.
வண்டி ஓட்டமும்
கணவனுடைய ஆரோக்கியத்திலும் குறை உண்டு. அவர் பார்க்கிற தொழிலையும் மன வேதனை உண்டு. வீட்டுக்குள்ள ஒரு நாள் கழிக்கிறது வருத்தம் கழிக்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. வாக்குவாதம் உள்ளுக்குள்ள நடக்கு, வெளியில வராது. இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு யாருடைய தவறுகளும் இல்லை. இந்த நேர காலத்தின் விசை இதை நீக்கி உனக்கு செல்வத்தை தந்தா போதும்ல.
போதும் சாமி. பிள்ளைக்கு மாலை எடுத்து கொடுக்கணும், ஒரு பிள்ளைக்கு கனி கொடுக்கணும்.
அந்த பிள்ளைக்கு கனி கொடுக்கறதுக்கு பௌர்ணமிக்கு வா, கல்யாணத்தை கொடுக்கறதுக்கு வைகாசியில கொடுப்போம். சரிதானா? கால் வந்துட்டு வா.
கனி வேணும், மாலை வேணும் எனக்கு.
எப்படி விவரத்தை பத்தியா? சொல்லமான தம்பி ஒரு சேவலை கேட்கார, கொடுக்க வேண்டியது இருக்கான்னு கேள. உங்க மைனு கேட்க. சேவல் கோழி யாருக்கு விட்டுருக்கிய?
சேவல்லாம் எடுத்துட்டு நேர்ந்து விடலை,
ஒரு சேவல் கொடுக்கணுமாம்லாங்க.
கொடுத்துருந்தேன். கொடுக்கணுன்னா கொடுத்துருந்தேன்.
இந்தா கொடுத்துரு, புள்ள கனி கிடைக்கும், ஆம்பளை பிள்ளை பிறக்கும், எல்லாம் வெற்றி ஆகும்.
சரி,
அந்த சாமி கேட்காரு, உங்கள் ஏரியாவில் இருக்கிற சாமி கேட்காரு, நான் கேட்கல.
எங்கள் தொழில் மட்டும் நல்லா ஓடணும். தொழில் வண்டிக்கு வண்டியே ஓடலை, வண்டி இன்கம் இல்லாமல் இருக்கு.
எனக்கு சேவல்னா கடையில் வாங்கிக்கிடுவேன். நல்லா இருங்க, செம்மையா இருங்க, சந்தோஷமா இருங்க. மைசூர் எல்லை, மைசூர் உங்க எல்லையில உலக புகழ் வாய்ந்தவள் சாமுண்டீஸ்வரி.
ஆமாம்.
ஆனால் உங்கள் கடை உங்கள் எல்லையை நான் பார்த்தோம்னா ஒரு சிறிய சிவன் கோயில் தான் தெரியுது. என்ன அதே போல உங்க வீட்டுக்கு வடபாலில் அந்த காலத்தில் முனீஸ்வரனை கும்பிட்டுருக்காங்க. அவர் உங்க எல்லையில் இருக்காரு. இப்போ நீங்க நடத்துகிற தொழிலில் உங்களுக்கு கடன் பட்டிருக்கு, பழைய மாதிரி கஸ்டமர்கள் இல்லை. உண்மையா இல்லையா?
உண்மை சாமி.
இப்போ இருக்க இடத்த விட்டு அடிஷனலா இன்னொரு இடத்துல கடை போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க ரெண்டு பேரும் உள்ளத்துலையும் கொஞ்சம் ஓடுது. ஓடுதா இல்லையா? அதுக்கு வேண்டிய பண உதவியும் வேணும். இன்னொன்று, ஒரு பிள்ளைய பற்றிய மனக்கவலையும் இருக்குது, அதுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கணும். வீடு இருக்கிறத பேணதுக்கு வழி இல்லாத குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு மண்டையில், அதுக்கு செம்மையாக்கணும். இவ்வளவுதானே வேலை. கால் விட்டுவா அடிச்சிருவோம். அதான் ஒரு பிள்ளைய பற்றிய மன வருத்தம் இருக்குது. மகனுக்கு என்ன செய்யணும் சொல்லு?
இடுப்புலேருந்து கீழே நடக்கிறதுக்கு சிரமம்.
நடக்கிறது சிரமப்படுறா சாமி.
இப்போ ஒரு 3-4 வருஷம்.
என் காலை உதறி உதறி காட்டினேன், அது ஏமுன்னு எனக்கு தெரியலை. நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படுவீங்களா?
சரி சார், சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க சார்.
பக்கத்தில் வாங்க. இடுப்புக்கு கீழ் அவனுடைய உடல் நரம்பியல்கள் வலிமை இழந்து விட்டன. இதுக்காக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி பல ட்ரீட்மெண்ட்டுகளை எடுத்து பார்த்தோம். எந்த தெளிவும் விடையும் கிடைக்கவில்லை. பண நஷ்டமாச்சே தவிர நல்ல வழி கிடைக்கல. இப்போ ஒரு டாக்டரை செக் பண்ணி ஒரு முடிவு எடுத்து பண்ணினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு.
சரி சார்.
அங்க போனா சரி வருமா, அவன் வெற்றி ஆயிடுவானா ஆக மாட்டானா, அதுக்கும் விடை வேணும். அப்படின்னா கருப்பசாமியே நடக்க வைக்கணும். இதுதான் உங்க கேள்வி. வாஸ்தவமா? கால் வாங்க. இந்த மருத்துவத்தில் அவன் தேர்ச்சியாகி வருவான்.
சரி சாமி. சரி சாமி.
கொஞ்ச நாள் உதகால் வச்சு நடப்பான்.
ஆமாம் ஆமாம் சாமி.
அதற்கு பிறகு 4 பேரை போல நலமுடன் நடந்து வாழ்வாங்கு வாழ்வான்.
சரி சாமி.
அவனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். அப்பா அம்மாவுக்கு தெரியாம நம்ம உயிரை மாற்றிக்கிடுவோம். என்ன சொல்லுது?
அப்படிதான் சாமி வெளியில் போகிறது.
அப்பா அம்மாவுக்கு தெரியாம நம்ம உயிரை மாற்றிக்கிடுவோம் அப்படிங்கிற கெட்ட எண்ணம் அவன் உள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அப்பா நமக்காக கஷ்டப்படுதாரு, அவருக்கு கொஞ்சமாவது உதவி செய்யணுமே அப்படிங்கிற எண்ணத்தால அவன் இப்போ தாக்கு பிடிச்சி உட்கார்ந்துருக்கான். அதனால உங்களுக்காக அவனை காப்பாற்றி தாரேன், வாழ வச்சு தாரேன்.
சரிங்க சார்.
கால் வந்துட்டு வாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு காணிக்கை எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சாமி.
அது என்னை கொண்டு போட போறீங்க?
அவன் நடக்க முடியாம இருக்கணும் சாமி.
முதல்ல போட்டு வந்துரு, நடக்க வச்சிருந்தேன். உன் பிள்ளைய காப்பாத்தியாச்சு, நல்லா இரு.
மகனையும் கூப்பிட்டு போகணுமா சாமி?
ஆமாம் ஆமாம்.
மகனையும் கூப்பிட்டு போகணுமா?
கூட்டு போ, சந்தோஷமாகு, காணிக்கையை செலுத்து, வெற்றியாகு.
சரி சாமி.
போயிட்டாங்க.
சரி சாமி.
இருந்து பார்த்து போங்க, உட்காருங்க.
சரி சார்.
விருத்தாச்சலம். நீங்க விருத்தாச்சலமா? நீங்க ரெண்டு யார் யாரு?
Husband wife.
அப்படியா? குழந்தை இருக்கா உங்களுக்கு? அதை கேட்க வந்தீங்களா? கால் வந்துட்டு வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இதுல குழந்தை பாக்கியத்துக்கு யார் பக்கத்துல குறை இருக்கு அப்படிங்கிறத தெரியணும்னு சொல்லி நீங்க ரெண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குழம்பிக்கிறீங்களாம். என்ன உண்மையா இல்லையா? இதுக்காக டாக்டரை போய் பார்க்கணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்க. உனக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுல, கர்ப்பப்பையில் வேற எதுவும் பெருசளவுக்கு சொன்ன ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு குழந்தை கிடைக்கும்னு தான் டாக்டர் சொன்னார். உண்மையா இல்லையா? அதனால பிரச்சனை இல்லை. இவனை பார்த்தேன், இவனுக்கு கொஞ்சம் கவுண்டிங் குறைவு இருக்குங்களா சொன்னாராடா உனக்கு? அதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணியாச்சுன்னா நீ சரியாயிட்ட. பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பிள்ளை பிறக்கும்டா? ஆம்பளை பிள்ளை பிறக்கும். ராமலிங்கம்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? ராமலிங்கம். அது யாரு? வடலூர் வள்ளலாருடைய பெயர். போயிருக்கியாங்க? அதனால தான் அவர் பேரை வைக்கணும்னு சொன்னேன். புரியுதாடா மகனே? காலில் விழுந்துட்டு வா. பழ வகைகள் என்னென்ன பழமெல்லாம் கேள்விப்பட்டிருக்க? ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை இதெல்லாம் பட்டிருப்பேன். நான் ஒரு பழம் சொல்லுதேன், அதை கேள்விப்பட்டிருக்கேன்னு பாரு. கிவி ஃப்ரூட் கேள்விப்பட்டிருக்கியா? KIWI, kiwi. Kiwi. அந்த கிவி ஃப்ரூட்டில் கவுண்டிங் பவர் அதிகம், பொட்டாசியம் சல்பேட் அதில் அதிகம். ஒரு வாரத்துக்கு 2 பழம் நீ சாப்பிட்டு வா, அப்படி ஒரு மாதம் சாப்பிடு, 8 பழம் ஆச்சு. அதுக்கு பிறகு உன் கவுண்டிங் பவரை போய் பாரு, சுமார் 1000 பவருக்கு மேலே இருக்கும். அதுக்கு பிறகு எல்லாமே சரியாயிரும். புரியுதா உனக்கு? ஆம்பளை பிள்ளை பிறக்கம், ராமலிங்கம்னு பேர் வைக்கிறீங்க. என்னடா, குழந்தை பிறந்து குழந்தை ஜனனமான உடனே இருந்து தவம் இருக்க ஆரம்பிக்கணும் உள்ளத்துல. பிறக்கிற பிள்ளை ஐஸ்வர்யமா பிறக்கும். IAS படித்து கலெக்டர் ஆகுவான் அவன் மகன். யாராகுவா? கலெக்டர் ஆகுவான். குழந்தை பிறந்த 3வது மாதம் எத்தனை மூடை அரிசி இங்கே அன்னதானத்துக்கு தருவேன்? ஓகே, கால் வந்துட்டு வா. ஆம்பளை பிள்ளை கொடுக்கு, வேற யாராவது செய்ய முடியுமா? என்னம்மா? இந்த கனியை நீ இன்னைக்கே சாப்பிடணும். ஜனனமாயாச்சு. இந்த கனியை வச்சு என்ன நினச்சி கும்பிட்டுக்கா, உனக்கு வருமானம் கிடைச்சாச்சு. இப்போ கொஞ்சம் வருமானத்துக்கு குழப்பம் இருக்குல்லடா, அது கிடைச்சாச்சு. செம்மையாயிரு, நல்லா இரு, இந்தா சந்தோஷமா இருங்க, ஆனந்தமா இருங்க. திருச்சி புதுக்கோட்டை. தன் தொழிலில் பல லட்சத்தை இழந்தவன் யார்? இப்பொழுது கடன்பட்டு வேதனைப்பட்டவன் யார்? நீ கால் ஒன்று வரலாம், நீங்க உட்காருங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
இப்போதைக்கு வீட்டில் மனைவியுடைய ஜாதக கிரக அமைப்பு நல்லா இல்லை. அந்த கிரக அமைப்பு சரியில்லாமல் 1.5 வருஷ காலமாக தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். இதற்கிடையில் வாய்வு குத்தா நெஞ்சு குத்தான்னு தெரியாமல் உனக்கு பளிச்சி பளிச்சின்னு நெஞ்சில் குத்துது. குத்துதா இல்லையா? டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாமா? கழுதன்னமோ போய் என்னத்தை பார்த்து கிழிக்க போகிறோம், ஒன்றும் நடக்காது பார்த்துக்கணும், அப்படி போனால் போகுது. அப்படி நினச்சி நீ தைரியமாக இருக்கியான், உனக்கு நோய் இல்லை, நான் காப்பாற்றி தரேன், கால் வந்துட்டு வா. அதனால் இழந்து போன பணத்தை மீட்டி தரேன், நடத்துகிற தொழிலை வளமாக்கி தரேன்.
சரி.
ஒரு பிள்ளை சொல்ல கேட்காம மனசை புண்படுத்துது, அதை சரி பண்ணி விளக்கப்படுத்தி தந்தா போதுங்களா?
போதும் சாமி.
நல்லாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
இப்போ என்ன தொழில் சாமி பார்க்குறது? அதான் தொழில் சரி.
ஒரு கடை வச்சுக்கா, ஜெயிச்சு தரேன், ஓடு.
அப்படியே வெளியில அங்க போயிருங்க.
அதே திருச்சி புதுக்கோட்டை உன் வீட்டு வாசலுக்கு நான் போனேன்.
சரி
இவன் கொஞ்சம் ஆளு குண்டு குண்டுன்னு இருந்தாலும் உள்ளத்தால பயந்த சுபாவம் உள்ளவன். இவனுக்கு எதையாவது சொன்னா அதையே குரங்கு கணக்க பிடிச்சிக்கிட்டே இருப்பான்.
சரி
இவன் வீட்டு வாசல்ல ஏமகால தூதன் வாசல்ல நிற்கிறான். யார் நிற்கா? ஏமன், காலன், தூதன் மூவரும் நிற்காங்க. ஏப்பா அங்கே வந்து நிற்கிறீங்கன்னு கேட்டேன். இங்கிருந்து ஒரு ஜீவனை கொண்டு போக வேண்டியதுக்காக நான் வந்திருக்கேன், அதனால இதில் மாற்று உண்டா அப்படின்னு கேட்டேன்.
சரி
பௌர்ணமி வர பொறுமையாக இருக்கணும்.
சரி
பௌர்ணமிக்கு பிறகு இவன் அப்பன் உயிரை பற்றி பேசுவோம்.
சரி
அது ஏன் இப்படி நடக்குன்னு பார்த்தேன். ஒரு வீட்டில் அதே குடும்பத்தில் பிறந்த ஒரு பிள்ளைக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கு. ஒரு தாலி ஏறுனா ஒரு தாலி இறங்கணும் அப்படிங்கிற விதியோடு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு. அதனால இந்த தந்தையாருடைய உயிர் இருக்கும் பொழுது இந்த கல்யாணம் நடக்குமா, போன பிறகு நடக்குமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாருடைய உள்ளத்துக்குள்ளும் ஊசலாடிக்கிட்டே இருக்கு.
சரி.
வாஸ்தவமா என்னப்பா?
ஆமாம். சரிங்க
அதனால அதுக்கு முடிவு பௌர்ணமி வரை அவகாசம். பார்க்கலாம். பௌர்ணமிக்கு வந்து சேரு, வெற்றியை கொடுத்துருவோம்.
சரி. அது வரைக்கும் அவங்க அப்பாவுக்கு எதுவும் இல்லை.
பாசக்கொடிகளை அறுத்தால்தான், பாசக்கொடிகளை அறுத்தால்தான் யமன் அவன் வேலையை பார்க்க முடியும். பாசக்கொடிகளை அறுக்காமல் யமன் அவன் வேலையை பார்த்தால் காலமெல்லாம் கண்ணீர் தான் வடிச்சுக்கிட்டு இருக்கும் அந்த குடும்பம். புரியுதா? அதனால் இப்போ நீங்கள்லாம் பாசம் வச்சிருக்கிய, இந்த கொடி அறுந்து போகாது.
சரி.
ஆனால் அவன் உயிர் ஊசலில் உட்கார்ந்துருக்கு. அதுக்கு விடை பௌர்ணமி வரை அவகாசம் பொறுத்திருக்க வேண்டும். இந்தா மகனே, காப்பாற்றி தரேன்.
இவருக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் பிரச்சனை.
அடுத்து பேசலாம். ஒரு கல்ல மூணு. தொண்டைமான் புதுக்கோட்டை. பழங்காலத்தில் கணவன் மனைவின்னு சொல்ல மாட்டோம், தலைவன் தலைவின்னு சொல்லுவோம். சிலப்பதிகாரம் படிச்சிருக்கலாம்? சிலப்பதிகாரம் படிச்சிருக்கேடா?
என்ன படிச்சிருக்க? தலைவன் ஈசனுக்கு பேர். அவங்க ரெண்டு பேருக்கும் எழுதிய tamil ஆக்கத்தில் ஒரு பேர் வச்சிருக்கான், அசிங்கநாதன். அசிங்கநாதன். சிவனை பற்றி அப்படி சொல்லும் பொழுது அப்படி சொல்றான். உலகத்தினுடைய பிறப்பு என்பது மறுபிறப்பு என்பது நிர்வாணமாகும். மகாவீரர் அதைத்தான் சொல்றாரு, மறுபிறவி என்பது நிர்வாணம் இந்த உலகத்துல. அதனால இந்த பிறவியை பற்றி கவலைப்படுறதுக்கு இல்லை. உனக்கு என்ன வர வேணுப்போ காலில் வந்துட்டு வாங்க. உங்களுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். என்னை முதல்ல பார்க்கும்போது மண்ணுமனையால் பிரச்சனை வந்து நீங்கள் வேதனைப்பட்டு வந்தீங்க.
ஆமாம் சார்.
அப்பொழுது அதை வெற்றியாக்கி உன்னை மகிழ்ச்சியாக என்னை பார்க்க வருவாய் மகனே அப்படின்னு சொன்னேன். இப்போ அதில் ஜெயிச்சு வந்துட்டேன்.
ஆமாம் சார்.
ஆனால் இப்போ கடனில் மாட்டிக்கிட்டேன். இந்த கடனை தீர்த்து தரணும், இருக்கிற பிள்ளைக்கு நல்வாழ்வை அமைச்சு தரணும். இதுதான் உங்கள் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். நல்லா வாழ வைக்க என் புகழ் அங்கே பரவும். அப்படி உன்னை வாழ வைத்து தர வெற்றி உண்டு. ஜெயிச்சுக்கா, சந்தோஷமா இரு. வீர கேரளம்புதூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள நீங்க வணங்குறதுக்கு ஒரு சுடமர சாமி உண்டு. ஆனா அந்த சாமியுடைய சக்தி இப்போ உங்களை வருத்தப்பட்டு ஒதுங்கி நிக்கி. அப்படி ஒதுங்கி நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தன் கடமையை அது செய்யாம விலகி நின்றுச்சு ஒரு காலத்துல. அதனால இப்போ உங்களுடைய நெருக்கம் அங்க குறைஞ்சு போச்சு.
அமைதியா.
இப்போ இதுவரை இந்த தொழிலில் நடந்த நஷ்டத்துக்கு காரணம் கிரகப்படி நடந்ததா அல்லது வேற எதுவும் மைமாந்திர வித்தையால் நடந்துச்சான்னு பார்த்தா மாந்திரிக சம்பந்தமான வித்தையில தான் இதுவரை பாதிப்பு. இப்போ அதுல இருந்து நீக்கி உன்னை வாழ வைக்கக்கூடிய நேரம் எனக்கு வந்தாச்சு. இன்னும் 18 மாதங்களில் இருக்கிற கடனெல்லாம் தீர்த்து சுபிட்சமாகி சுகபோகமான வாழ்க்கையை நான் அள்ளித்தரக்கூடிய நேரம். இப்போ ஓகோன்னு ஒரு மாதத்துக்கு 2.5 லட்சம் ஓடக்கூடிய தொழிலை தந்துருந்தேன், பணத்தையும் தாரேன். கால் வந்துட்டு வரலாம்.
அக்கா தெரியுதோ எங்களை பார்த்தா?
இந்தாப்பா 2.5 லட்சம் தாரேன் ஒரு மாதத்துக்கு வருமானம். கடத்தெல்லாம் தீர்த்துருவோம், தெளிவாக்கிடுவோம், ஐஸ்வர்யமாக பிள்ளைய வாழ வச்சு வெற்றியாக்கி தரேன். சந்தோஷமா. karuppasamy. ஆமாம், மலேசியா மலேசியா.
இந்த சைடுல இருக்கவங்க ரொம்ப பேசுறீங்கக்கா.
இவனுடைய விதி ஆயுள் காலம் வரை இப்படித்தான் இருக்குமா அல்லது இது மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்க உள்ளத்துல உண்டு. இதுவரை அலோபதின், ஆயுர்வேதிக், சித்தா ஆகிய எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு. என்னடா உண்மையா இல்லையா? இந்த வைத்தியத்தில் குணமாகலை. இன்னும் எதுவும் வைத்தியம் பார்த்து சரியாகுமா அல்லது இயல்பாகவே தெய்வத்தால் சரியாகுமா என்ற ஒரு மனநிலை இருக்கு. இன்னும் ஒரு முறை நீங்க பாடி மசாஜ் சம்பந்தமான வைத்தியத்தை பார்த்து உள்ளுக்கும் மருந்து சாப்பிடணும்.
இதில் குணமாகும். இப்போதைக்கு சனி பகவானுடைய கிரக அமைப்பு இவங்களுக்கு சரியில்லை. அதனால தான் இப்போ இந்த பாதிப்புகள் நடந்திருக்கு. இதற்கு அடுத்து முதுகுக்கு கீழே இடுப்புல பாதிப்பு வருமோங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. புரியுதா? அது வராது. காப்பாய்த்தார. இவரை 3 மாதம் கழித்து தெளிந்த மனிதனாக 60% தெளிவாக்கி கை கால் பலத்தை கொடுத்து வாழ வச்சு தந்துடுறேன். பக்கத்தில் கொண்டு வா, என்னை இருந்து பார்த்துட்டு போகணும்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.